இப்போ நம்ம வந்து egg pasta recipe தான் வீட்லேயே நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது சூப்பராக நம்ம நல்லா செஞ்சுக்கலாம். நம்ம பசங்க விருப்பப்பட்ட மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த கப்பில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம இதை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நல்லா ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் உப்பும் நம்ம கொஞ்சம் எண்ணெயும் அதில் சேர்த்துட்டு நல்லா அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெஜிடபிளையும் செய்யலாம். நான் இப்போ வந்து ஆனால் வே எக்கு எக் பாஸ்தா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகா நம்ம வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாஸ்தா வந்து நம்மளுக்கு நல்லா இருந்தால் வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து தண்ணி வடிச்சிட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாம். அதே சமயம் நம்ம முட்டையை வந்து நம்ம வந்து வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தக்காளி வெங்காயத்தையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வடிஞ்சிட்ருக்கட்டும். இப்போ எல்லாம் இந்த காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை தாளிக்கிறதை பார்த்துக்கலாம். நம்ம சேனலே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கோம். வீட்லேயே நம்ம வந்து செய்கிற டிஃபன் ஐட்டம் இதெல்லாமே அதோட லிங்க்ல கீழே கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்து அதை வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி இதையும் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனே உடனே வரும். எங்களுக்கும் நாங்கள் மேலும் வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம வந்து உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கலாம், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு. காரத்துக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் நம்ம அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ஏன்னா இந்த இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதெல்லாம் நல்லா வதங்கி வதங்கி வரணும். இந்த மாதிரி நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் இந்த காய் சீவரில் வந்து நம்ம திருவி வச்சு ரெடி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நம்ம எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பாஸ்தாவே இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் தீ வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நீங்கள் இந்த டைமில் வந்து கொஞ்சம் உப்பு காரம்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூளுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் வந்து தக்காளி சாஸ்லாம் நம்ம சேர்க்கறனால வந்து அதுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்குது. கொஞ்சம் அளவு கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை திருவி வச்சு இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சம் சாஸ், தக்காளி சாஸு, சோயா சாஸ் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த டைமில் நீங்கள் உப்பும் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்து பாஸ்தா வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சூப்பராக நம்மளே எக் பாஸ்தா நம்ம வீட்டில் சூப்பராக செஞ்சாலும் நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன பசங்களாம் வீட்டில் இருந்தால் கேட்டால் நம்ம உடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நான் வந்து சாஸ் ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ட்டு மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணேன். நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் தேவைப்பட்டால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.